இன்னைக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் உள்ள நட்பு உறவு எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கும் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு சம்பாரிச்ச அப்பாட்ட இருக்க சொத்துக்கள்லாம் வந்துட்டு சேதுபதி மன்னர்கள் அவர் வந்து தானமாக கொடுத்த சொத்துக்கள். இதை வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அப்பா வந்துட்டு அதை வந்து தப்பான வழியில் வந்துட்டு செலவழிக்கிறாரு அப்படின்னு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு கீழ் கோர்ட்டில் வந்துட்டு அப்பீல் பண்ணுறாரு. அப்பீல் பண்ணால் அந்த கோர்ட்டில் வந்துட்டு முத்துராமலிங்கத்தேவர் கொடுத்த கேஸ் வந்து நிற்காம தள்ளுபடி ஆயிடுது. உடனே வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் வந்துட்டு மேல் கோர்ட்டில் இங்கே சென்னையில் போடுறாரு. போடும்போது அவருக்கு வழக்கறிஞராக வந்துட்டு சீனிவாச ஐயங்கர் மயிலாப்பூரில் உள்ளவர், அவர் மூலமாக கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. ஆனால் அவரை பார்க்குறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சென்னைக்கு வராரு. வந்தால் சீனிவாச ஐயங்கரை பார்க்குறாரு. பார்க்கும்போது நான் இப்போ காங்கிரஸ் மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் அது முடிஞ்சதும் உன்னுடைய கேஸை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டா உடனே வந்துட்டு அப்படிங்கிற பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சரி அதை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அங்கேயே வந்துட்டு சென்னையிலே வந்து இருந்தார். அந்த மீட்டிங்கை வந்துட்டு கலந்துக்கிறதுக்கு பசும்பொன் முத்துராம முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு போயிருக்கு போயிருக்காரு. அங்கே வந்துட்டு மேடையில் நேரு, நேதாஜி, வ உ சிதம்பரம் பிள்ளை இவங்க எல்லாருமே வந்துட்டு மேடையில் இருக்காங்க. அது என்ன இதுன்னா முழு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற மா மாநாடு அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேசுகிறாங்க. பேசுனா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கு வந்துட்டு அவருடைய நேதாஜி அவருடைய ஸ்பீச் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. பிடிச்சி போயிட்டா அவர் மேலே வந்து ஒரு ஒரு மரியாதை, அவருடைய பேச்சு இதை பார்த்தா அவருக்கு முத்துராமலிங்கத்தேவருடைய உள்ள வந்துட்டு ஒரு இந்திய நாட்டுக்கு போராடணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து உருவாயிருக்கு. வீரம் ஆல்ரெடி ஒரு வீரம், அவருக்கு உள்ள உணர்வுகள் வந்துட்டு அதிகமாகுது. அந்த அளவுக்கு நேதாஜி அவருடைய ஸ்பீச் இருந்திருக்கு.
உடனே வந்துட்டு அப்படிங்கள அப்பெல்லாம் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஒரு ராஜ வம்சம்தான், சரிங்களா? அப்படிங்களா வந்துட்டு சீனிவாச ஐயங்கர் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு அறிமுகப்படுத்திக்கிறார். இவர் வந்துட்டு முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவர், இவர் வந்து ஒரு ராஜவம்சம் அப்படின்னு நேதாஜி அவர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அறிமுகப்படுத்தி வச்சா அன்னைக்கு அந்த மீட்டிங் முடிஞ்சு அந்த இரவு வந்துட்டு நேதாஜி அவர்கள் எல்லாம் அவர்கள் வந்து தங்கின அந்த ரூமுகள்லாம் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வந்துட்டு அவருடைய ஸ்குவாட்டர்ஸ்லாம் வந்துட்டு ப தங்க வச்சுருந்துருக்காரு. ஆல்ரெடி வந்துட்டு அறிமுகப்படுத்துறதுனால சீனிவாச ஐயங்கர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சதுனால ரெண்டு பேருக்கும் உள்ள நட்பு வந்துட்டு அப்படியே அதிகமாகுது. ரெண்டு பேருக்கும் ஒத்த கருத்து என்னன்னா, நேதாஜி அவர்களும் சரி பசும்பொன் முத்துராமலிங்க சரி ரெண்டு பேருடைய கொள்கைகளும் வந்துட்டு ஒரே போல இருந்திருக்கு. ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு நாட்டுக்கு போராடணும்னு வந்து இப்படி பேசுகிறாங்க, ஆனால் நம்ம ஒரு சொத்துக்காக வேண்டி வந்துட்டு இப்படி வந்து அங்கேருந்து வந்து இங்கே நிற்கிறோமே அப்படிங்கிற ஒரு மனசில் தோணுது. அந்த மைண்ட்லேயும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிற அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சீனிவாச ஐயங்கர் வந்துட்டு கேட்குறாரு, இந்த சொத்து யாருடைய சொத்துன்னு முத்துராமலிங்க தேவர்கிட்ட வந்துட்டு கேட்குறாரு. உன் தாத்தா சம்பாரிச்சதா? இல்லை. அப்பா சம்பாரிச்சதா? இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ இந்த சொத்து உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கும் போது சேதுபதி மன்னர்கள் வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு இந்த இப்படி வந்த சொத்து வந்துட்டு நமக்கு வேண்டாம், அந்த இடத்த யாரெல்லாம் பழங்கிட்டு இருக்காங்களோ, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க உழுதவனுக்கே நிலம் அப்படிங்கிற இதில் வந்துட்டு யார் யார் புழங்குறாங்களோ அந்த இடத்த அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டா நேதாஜி அவர்களுடைய கொள்கையை வந்துட்டு பிடிச்சி போயிடனால அன்னையிலேருந்து மன்னர்கள் உடுத்துற கோட் சூட் அப்படிங்கிற இதில் தான் இருந்திருக்காரு. அதெல்லாம் இது வந்துட்டு அன்னையிலேருந்து கதராடை உடுத்த ஆரம்பித்தவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு. அப்படியேவும் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் கூப்பிட்டுட்டு கல்கத்தாவுக்கு போகிறாரு. போயிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவங்க அம்மாட்ட, நேதாஜி அவர்கள் அம்மாட்ட வந்து சொல்கிறாரு, உங்களுடைய கடைசி பிள்ளை வந்திருக்கிறாருமா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் அந்யோன்யம் வந்துட்டு அந்த அளவுக்கு அதிகமாயிருது.
உடனே வந்துட்டு அவருடைய கொள்கை பிடிச்சி போகிறனால பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்துட்டு இணைஞ்சிடறாரு. இணைஞ்சு சில காலங்கள் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியிலிருந்து நேதாஜி அவர்கள் வந்து விலகிறாரு. விலகிட்டா அப்போ எங்களை பார்வர்டு பிளாக் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு ஆரம்பிச்சிடறாரு. ஆரம்பிச்சுட்டு சென்னையில் தமிழகத்தில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்துட்டு பார்வர்டு பிளாக் தலைவராக வந்துட்டு நியமிச்சிடறாரு. நியமிச்சிட்டா பசும்பொன் நேதாஜி அவர்கள் வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்துட்டு பீச்சு பீச் ரோட்டில் வந்துட்டு ஒரு மீட்டிங் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. யார்? சீனிவாச ஐயங்கார் மூலமாக இவர் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அரேஞ்ச் பண்ணால் மேடையில் பேசுகிறதுக்கு நேதாஜி அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்தால் மேடையெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து சொல்கிறாரு, உங்களுக்காக வேண்டி மதுரையில் வந்துட்டு ஒரு மேடை ஒன்று அமைச்சிருக்கோம், மா மாநாடு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து அங்கே வந்து கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படிங்கிறன்னு முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்கிறாரு. உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அன்பு கட்டளைக்கு இணங்க சரி அங்கேயும் மீட்டிங் நடத்துவோம் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு ஓகே சொல்லிடுறாரு நேதாஜி அவர்கள். உடனே வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நேரு நேரு வந்துட்டு மதுரைக்கு வந்துடுறாரு. மதுரைக்கு வந்தால் அஞ்சு லட்சம் பேர் கூட்டி வச்சிருக்காரு வச ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆனால் இப்போல்லாம் பார்த்தோம்னா காசு கொடுத்தா தான் அவ்வளோ கூட்டங்களே வரும். ஆனால் அப்பயே வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சொல்லுக்கு வந்துட்டு அஞ்சு லட்சம் பேர் கூடியிருந்திருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு சொல்றாரு, தேவைப்பட்டால் உங்களுடைய ரத்தம் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு நேதாஜி அவர்கள் வந்து சொல்றாரு. சொன்னதும் அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கு பேர் கத்துறாங்க, நாங்கள் ரெடி நாங்கள் ரெடி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. எதுக்குன்னா விடுதலை போராட்டத்துக்கு உங்களுடைய ரத்தம் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்துட்டு நாங்கள் ரெடி நாங்கள் ரெடி அப்படிங்கிற அதுபோல தான் பசங்க நேதாஜி அவருடைய போராட்டத்தில் வந்துட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கூட்டம் போகுது அவருக்கு சப்போர்ட்டிவாக. அந்த கூட்டத்தில் முக்கால்வாசி பேர் பேர் மறவர்களாக தான் இருந்திருக்காங்க.
தென் தமிழ் இந்த மறவர்கள்லாம் அதிகமாக போயிருக்காங்க. உடனே வந்துட்டு இவர் ரொம்ப போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு நேதாஜி வந்துட்டு ஜெயிலில் தூக்கி போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டால் அவரோட பழகுன பழக்க வழக்கம் உறவுனால வந்துட்டு பசங்க முத்துராமலிங்கத்தேவரையும் வந்துட்டு உள்ள தூக்கி போட்டாங்க. ஒன்றரை வருஷம் ஜெயிலில் போட்டுறாங்க. போட்டுட்டா அப்படிங்கிற வந்துட்டு முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஜெயிலில் வந்துடுறாரு, பெயிலில் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நேதாஜி அவர்கள் வந்துட்டு வீட்டு காவலில் வச்சிடுறாங்க. வீட்டு காவலில் வச்சுட்டா நேதாஜி அவர்கள் வந்துட்டு தப்பிச்சு போயிடுறாரு. போயிட்டா அப்பங்கள வந்துட்டு பசங்க முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு திடீர்னு காணாமல் போயிடுறாரு. காணாமல் போயிட்டா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துடுறாரு. அப்படிங்கள வந்துட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கை வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து திரும்ப வந்து பேசுகிறாரு. பேசினா அப்படிங்கிற வந்து பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து சொல்கிறாரு, நான் இந்திய நாட்டை விட்டு இந்திய எல்லையை விட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போனேன். யார் நான் இந்திய நாட்டுக்கு பாதுகாப்பு போனேன், அதுவும் இந்திய நாட்டுக்கு தெரியாது. ரெண்டு வருஷம் கழிச்சு இந்திய நாட்டுக்கு உள்ளே வந்தேன், அதுவும் இங்கே உள்ள இந்திய உளவுத்துறைக்கு தெரியாது. அப்போ இந்தியாவுடைய பாதுகாப்பு எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு கேட்டிருக்காரு. அந்த மேடையில் வச்சு சொல்றாரு, நான் வடகொரியாவில் வந்துட்டு போர் முனை நின்று போரை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இப்போது நான் நேதாஜி அவர்கள் வந்துட்டு பேசிட்டு செஞ்சுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னால் வந்துட்டு யாரும் அதை பற்றி விளக்கங்க வந்துட்டு மறுநாள் நான் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து சொல்லவும் நேரு நேரு அவர்களுக்கு வந்துட்டு ஒரே பதட்டம். உடனே அப்போ வந்து நேரு வந்து பிரதமர் இருக்காரு. நேரு உடனே வந்துட்டு மறுநாள் நேருவை பார்க்கணும், முத்துராமலிங்கத்தேவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டா நேருவை பார்க்கறதுக்கு முத்துராமலிங்கத்தேவர் போயிடுறாரு. போயிட்டு அங்கே உள்ள பாதுகாவலர் வந்துட்டு கேட்குறான், நேருவை பார்க்கறதுக்கு ஷீட் இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஷீட் இருக்கான்னு கேட்டால் அப்பயே முத்துராமலிங்கத்தேவர் வந்து சொல்கிறாரு, என்னையே தான் உங்கள் தலைவர் பார்க்கணும்னு இருக்காரு, எனக்கு அவரை பார்க்கணும் விருப்பம் இல்லை. இப்படி ஒரு பேப்பர் எழுதி கொடுத்து தான் அவரை பார்க்கணும்னா அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் பார்க்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு கிளம்பிடுறாரு. உடனே வந்துட்டு நேரு அவர் வந்துட்டு உடனே சொல்கிறாராம், சரி அந்த ப்ரெஸ் மீட்னாச்சும் நடத்த விடாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாராம். இல்லை நான் ப்ரெஸ் மீட் வர சொல்லிட்டேன், நான் கண்டிப்பாக பேசுவேன் அப்படின்ட்டாராம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு.
உடனே வந்துட்டு சரி ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு நானும் நேதாஜி அவர்களை வந்து பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாராம். சொன்னால் நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டாராம். கேட்டால் நான் நேரு அவர்களை போய் வந்துட்டு அழைச்சிட்டு போகிறேன் நேதாஜி அவர்களை பார்க்குறதுக்கு, என்னுடைய பாதுகாப்பில் வரணும், நான் அவருக்கு உசுருக்கு உத்தரவாதம் தரேன், என்னுடைய பாதுகாப்பில் நேரு அவர்கள் வரட்டும், நானும் அவர்கிட்ட போய் நே நேதாஜி அவர்களை வந்துட்டு காட்டுறேன் அவருக்கு அப்படின்னாராம். இல்லை நேதாஜி அவர்கள் வந்துட்டு நான் இங்கே கூட்டு வரேன், கூட்டு வந்தால் அவருக்கு மேலே குற்றச்சட்டங்கள்னு சொல்லி போட்டிருக்க சட்டத்தை மூலமாக ஆங்கிலேயர்கிட்ட பிடிச்சு கொடுத்துருவாங்க, அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தா நானும் இல்லை நேதாஜி இங்கே நான் இங்கே கூட்டு வரேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு இது சரிப்பட்டு அப்படி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு பர்மாவுக்கு இருந்தாவில் போகிறாரு. போனால் அங்கே வந்துட்டு சீனாவுக்கும் பர்மாவுக்கும் உள்ள பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பர்மாவுக்காக வேண்டி பர்மாவோட வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வர்றாரு. சீனா கூட்டத்தில் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு வந்துடுறாரு. வந்தால் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய கடைசி சந்திப்பு போல. சந்திச்சு பேசுறதுக்கு இருக்காங்க. அப்படிங்கிறது மூக்கையா தேவர் இவங்கெல்லாம் வந்து கூட போயிருக்காங்க பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கூட. உடனே மூக்கையா தேவர் வந்துட்டு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிருங்க, நானும் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. போய் நேதாஜிட்டையும் போய் பேசி செஞ்சுட்டு வந்துடுறாரு. பேசி செஞ்சுட்டு வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துடுறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏன் நேதாஜி வந்து பார்க்கணும், ஏன் அவர் போ போர்ப்படையில் உள்ள தளபதியெல்லாம் இருக்கும், நான் சந்திக்கணும், சந்திச்சுக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு முத்துராமலிங்க தேவரோட இதா நட்பா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஏன் அப்படின்னா நேதாஜி அவர்கள் வந்துட்டு இருந்த போர் தலை தளபதி எல்லாருமே வந்துட்டு காலப்போக்கில் நேரு அவர் ஜவஹர்லால் நேரு அவர்களோட போயிட்டு இணக்கமாயிடுறாங்க. இணக்கமாயிட்டா அவங்க எல்லாரையுமே வந்துட்டு நேரு அவங்கள வந்துட்டு வெளியுறவுத்துறை அமைச்சராக போடுறாரு. வெளிநாட்டு மக்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக போட்டுறாரு. போட்டால் போட்டுட்டு அவங்க எல்லாரையுமே வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு இறந்து போயிட்டார், அவர் ஃப்ளைட் ஆக்சிடென்டில் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்ல சொல்லிடுறாரு. சொல்லிட்டா அவங்க எல்லாருமே வந்துட்டு வேறு நேதாஜி அவர்கள் வந்துட்டு ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்டில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நமக்கும் வந்துட்டு கற்பிச்சு கொடுக்குற பாடமாகவே இருக்குது, சரிங்களா? ஆனால் அந்த ஆக்சிடென்டில் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு இறக்கலைங்கிறது வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சொல்லி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுதான் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கும் நேதாஜி அவர்களுக்கும் ஒரு நட்பு உறவு உரிய விளக்கங்கள். இதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு நானும் வந்துட்டு ஒரு சில உங்களை பேச கேட்கறது, ஒரு சில புத்தகங்களை படித்து தான் வந்துட்டு பதிவு விடுறேன். எனக்கு இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு நான் படித்ததுலேருந்து தான் நான் சொல்கிறேன். இன்னமும் நல்ல கருத்துக்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் முத்துராமலிங்கத்தேவரை பற்றியும் நேதாஜி அவர்களை பற்றியும்.